அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்ஷால்லா நம்ம வீடியோ இப்போ தான் முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா குரான் ஓதுறதுக்கான வீடியோஸ் நிறைய போட்டிருக்கோம் இன்ஷால்லா. இன்றைக்கி வந்து நம்ம எந்த டாபிக் பற்றி வந்து பார்க்க போகிறோன்னு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டைட்டிலை பார்த்து தான் உள்ளே வந்திருப்பீங்க இன்ஷால்லா. சரி, நம்ம இப்போ வாங்க அதுக்குள்ளே நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மணமக்களை வாழ்த்தி, ஓகேங்களா, திருமணத்துக்கு போனோம்னா அங்கே இருக்க அவங்க அவங்க ரெண்டு பேர் கப்பல்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்த்தி அவங்களுக்காக இன்ஷால்லா நம்ம துவா வந்து செய்யணும், ஓகேங்களா. ஏன் துவா செய்யணும்னு தயவு செஞ்சு கேட்காதீங்க. அப்படி உங்களுக்கு நீங்கள் ஏன்னு கேட்குறீங்கன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ பேர் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் ஆனதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் டைவர்ஸ்லலாம் கூட போகிறாங்க, ஓகேங்களா. கொஞ்சம் பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்து வாழறாங்க. மிச்ச பேரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்ஷால்லா உண்மையிலேயே வந்து நடக்கிற விஷயம் வந்து இதுதான். ஒரு சில பேர் டைவர்ஸில் போகிறாங்க, ஓகேங்களா. இப்படிலாம் வந்து விஷயம் நடக்குது. நம்ம வந்து அவங்களுக்காக துவா கேட்கறது மூலிமா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கண்டிப்பாக தள்ளி போடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்ஷால்லா கண்டிப்பாக அவங்களுக்காக துவா செய்யுங்க. நம்ம சின்ன துவா தாங்க, நம்மளுடைய துவால கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும், ஓகேங்களா. சரி வாங்க இப்போ நம்ம அந்த துவா என்னென்னு பார்த்தரலாம். ஜஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ம பத்திரிக்கை இருக்குது பார்த்தீங்களா, அதில் கூட வந்து இந்த துவா இருக்கும். அப்படி நீங்கள் இருக்காதுன்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. இன்ஷால்லா நீங்கள் கல்யாணத்துக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக துவாவை பார்த்து ஓத கற்றுக்குங்க, ஓகேங்களா. சரி வாங்க என்ன துவா வந்து பார்த்தலாம். பாரக் அல்லாஹூ பாரக் அல்லாஹூ லக வ பாரக அலைக வ பாரக அலைக வஜமஅ வஜமஅ பைனகுமா பைனகுமா ஃபி ஹைர் ஃபி ஹைர், ஓகேங்களா. ரொம்ப ரொம்ப ஈஸி தான், இன்ஷால்லா கண்டிப்பாக ஓதலாம். இதனுடைய பொருள் வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹ் வந்து உமக்கு அருட்பாக்கியம் நன் நல்கட்டும், ஓகேங்களா. நடக்கட்டும்ன்றது தான் வந்து பார்த்திங்கன்னா அங்கே நல்கட்டம் கொடுத்துருக்காங்க. மேலும் உம்மீது அபிவிருத்தியும் பொழியட்டும், ஓகேங்களா. அபிவிருத்தியும் பொழியட்டும், உங்கள் இருவரையும் நன்மையை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றிணைட்டும். அதாவது அவங்க ரெண்டு பேருக்கு இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்கு கிடைக்கிற நன்மை எல்லாமே ஒன்றாக வந்து இருக்கணுன்றது தான் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக வந்து இந்த துவாவை ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கும் நன்மை கிடைக்கும், ஓதுற அவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பேர் பிரச்சனையிலேருந்து நம்ம கொஞ்சம் அவங்களுக்காக துவா செஞ்சால் எந்த சண்டையும் வரக்கூடாது, அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. சின்ன சின்ன சண்டை வர்றது தப்பு கிடையாது, அது ரொம்ப பெரிய பிரச்சனையாக போய் முடியவே கூடாது. சின்ன சின்ன சண்டை வர்றதுக்கெல்லாம் காரணம் என்னமா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்ஷால்லா கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்ட்னர் கிட்ட மறைக்கக்கூடிய விஷயத்தால மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சந்தேகம் வந்து வரும். பெரிய அது வந்து சின்ன பிரச்சனை பெரிய பிரச்சனையாகும். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பார்ட்னர் கிட்ட, ஓகேங்களா, நீங்கள் பார்க்குறது லேடிஸாக இருக்கலாம், ஜென்ஸாக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். ஓகேங்களா? யாராக இருந்தாலுமே சொல்கிறேன், கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மறைக்கக்கூடிய ஒரு விஷயத்த செய்யணும்னு நீங்கள் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அப்படி நீங்கள் செய்கிறீங்கனாலே வந்து பார்த்திங்கன்னா அது தப்பான ஒரு விஷயம்தான். முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து பேசி எதாக இருந்தாலும் செய்யுங்க. அப்படி நீங்கள் ஒரு விஷயத்த செய்யணும், உங்கள் ஒய் உங்கள் கூட இருக்க பார்ட்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா அது பிடிக்கலன்னா அவங்கக்கிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ண பாருங்கள். ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கூட இருக்கவங்க உங்களை பற்றி கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க. உங்களுக்கு ஒன்று வேணும்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தேவையாக இருந்தால், உங்களுக்கு அது நல்லதாக இருந்தால் அவங்க கொடுக்கறதுக்கு யாராக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அதை செய்யறதுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சண்டை போட மாட்டாங்க. ஓகேங்களா? யாருமே பிரியத்துக்கான வாய்ப்புகள் வந்து வராது. முடிஞ்ச அளவுக்கு உண்மையாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. ஓகேங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.